ஹாய் சொந்தங்களா, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு இந்த க- தக்காளி கிளைகளை வந்து உடைச்சி அந்த கிளையை வச்சேன் பார்த்தீங்களா, இங்கேயும் பூக்கள் விட ஆரம்பிச்சிட்டாங்க. மொட்டுக்கள் அழகாக கொத்து கொத்தாக விடுறாங்கங்க. அஹ் நான் வந்து என் அன்பு சகோதரி காயத்ரி சந்திரசேகரன் அவங்களுக்கு தான் வந்து ரொம்ப thanks சொல்லணும். என்னுடைய மகிழ்ச்சிக்கு அவங்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க, இவங்களும் ஒரு காரணமாக இருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய பூண்டு செடிகள் வந்துட்டு இருக்குது. தேவையற்ற செடிகள் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் விட்டோம் அப்படின்னா மறுபடியும் வந்து பெருசாக வளர்ந்துருவாங்க. அது எடுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும் வளர்ந்துட்ட பிற்பாடு. அதாவது ஒரு பெரியவங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க தெரியுங்களா? என்ன சொல்லுவாங்கன்னா, நகத்தால் கிள்ளி போடுறது நகத்தால் வந்து அப்போவே அதை வந்து என்ன பண்ணிடணுமா, கிள்ளி போட்டுடணுமா. நகத்தால் கிள்ளி போட வேண்டியதை நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா கோடாலி எடுத்து வெட்ட வேண்டியதாக இருக்கும். இது எந்த ஒரு சிந்தனையோடு கூட அவங்க சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் பட் நான் வந்து எப்படியா இதை எனக்கு மோட்டிவேஷனாக நான் எடுத்துக்கிட்டேன் இந்த வார்த்தைகளை அப்படிங்கிறத இன்னைக்கு ஒரு சின்ன வார்த்தையாக உங்களுக்கு வந்து நான் சொல்ல விரும்புகிறேன். கொஞ்ச நேரம் உங்களோடு கூட அதை ஷேர் பண்ணலாம் அப்படி இந்த கிளைகளெல்லாம் எடுத்துக்கிட்டேன். நான் சில விஷயங்களை வந்து நம்ம லைஃப்பில் நம்மளை குறித்து நாம் நடத்துகிற நடத்தி கொண்டிருக்கிற வாழ்க்கையை குறிச்சியோ இல்லை வாழ்ந்துட்டுருக்கிற சூழ்நிலைகளை குறிச்சியோ மற்றவங்க பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அதை நினச்சி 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 நினச்சே சில பேர் வந்து அப்படியே கவலையிலேயே இருந்துருவாங்க. அவங்களுக்கு அந்த நிம்மதியே இருக்காது. இருக்கிற கஞ்ச கூழை கூட நிம்மதியாக சாப்பிட்டு இருக்கவே முடியாது. ஏன் அப்படின்னா இப்படி நினச்சிட்டாங்களே, நம்மளை இப்படி நினச்சிட்டாங்களே அப்படின்னு தான் கவலைப்பட்டுக்கிட்டே உட்காந்துட்டு இருப்பாங்க. இந்த ஒரு வசனத்தை இன்னைக்கு காலையில் நான் பைபிளில் வந்து வாசித்தேங்க. என்ன வாசித்தேன்னா பாருங்கள், இந்த இதெல்லாம் நான் பிடுங்கி நான் வேறு எங்கேயுமே போடலை, நான் இங்கேயே போடுறேன். ஏன்னா இங்கே பாருங்கள், இந்த கொடி வந்து இதில் பிடிச்சிருக்குங்களா, இதில் பிடிச்சிருக்குங்களா பாருங்கள், பிடிச்சிருக்கு. இந்த பைபிளில் என்ன படித்தேன் அப்படின்னா, ஏசாயா ஃபிஃப்டி டூ டூவில் உன் தூசியை விற்று எழுந்திரு, வீற்றிரு, உன் கழுத்தில் உள்ள கட்டுகளை அவிழ்த்து விடுன்னு ஒரு வசனத்தை வந்து நான் வாசித்தேன். நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அப்படிதாங்க. நம்ம வந்து மற்றவங்க நம்மளை பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்கன்னு பேசுகிறத குறிச்சே நம்ம நினச்சிட்டு அதுலேயே உட்காந்துட்டு இருந்தோன்னா எப்போங்க நம்ம எழுந்திருக்க முடியும்? வசனமே சொல்லுது, நீ வந்து கவலைப்படுறதுனால ஒரு முழத்தை உன்னால் கூட்ட முடியுமா? ஒரு முழத்தை குறைக்க முடியுமா? முடியாது. ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யுங்க. ஒரு வைராக்கியத்தை உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் கொண்டு வாங்க. அவங்க பேசுகிறாங்களே பேசுகிறாங்களே பேசுகிறாங்களே, அவங்க பேசுறதையே நாம் வந்து நினச்சிட்டே அதை பற்றியே நம்ம கவலைப்பட்டுக்கிட்டு நம்மளும் எதிர்த்து பேச மாட்டோம். நம்மளுக்காக யாரும் பேச மாட்டாங்கன்றதும் நமக்கு தெரியும். நம்மளும் பேசாமல் அமைதலோடு இருக்கிறோம் அப்படின்னா அட்லீஸ்ட் உங்களுடைய செயல்லையாவது நீங்கள் வந்து நிரூபிங்க, காட்டுங்க. அப்படியே கூனி குறுகி உட்காந்துடாதீங்க. எழுந்துக்கணுங்க. நம்ம எழுந்தாதான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். நம்ம அப்படியே உக்காந்துட்டே இருந்தோம்னா எல்லாத்துக்குமே எல்லாத்துக்குமே நம்ம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா அப்போ எப்போதான் நம்ம சாதிக்கிறவங்களா வர முடியும்? மற்றவங்களை குறிச்சே வந்து நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா எப்போ நமக்காக நம்ம வாழ முடியும்? நம்மளை பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, ஆனால் நம்ம முயற்சி எடுக்காமலே இருந்தோம்னா நம்ம வாழ்ந்து காட்டவே முடியாதுங்க. எழுந்துக்கணும். நம்ம நம்ம எழணும். நம்ம எழுந்து நம்மளுடைய வேலையை வந்து நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளை வந்து குறை சொல்லி பேசின அத்தனை பேருடைய வாயும் அடக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா நாம் எழுவணும், செய்யணும். கேவலமாக தான் பேசுவாங்க, கேவலமாக தான் சொல்லுவாங்க. அதுக்காக அவங்க கேவலப்படுத்திட்டே இருக்கிறாங்கன்றதுனால நம்ம அதையே யோசித்துக்கிட்டு அப்படியே இருந்துடலாமா? என்னைக்கு அதிலிருந்து நம்ம வெளியே வரப்போகிறோம்? அதுக்காக நான் என்ன செய்யணும்? ஏன்னா அவங்க கேவலப்படுத்தி பேசுறது ஏதோ ஒரு காரியத்தில் என்ன கீழ்ப்படுத்துறது தான் நம்மளை கேவலப்படுத்தி பேசுறது இல்லைங்களா? என்னை எந்த விஷயத்தில் அவங்க வந்து கீழ்ப்படுத்துகிறாங்க? ஓகே, அவங்க இந்த விஷயத்தில் என்னை கீழ்ப்படுத்தி பேசுகிறாங்க, அந்த டேலண்ட் வந்து எனக்கு இல்லை, அந்த சாமர்த்தியம் வந்து எனக்கு இல்லை, அப்போ வேற எதில் என்னுடைய இது இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும், கண்டுபிடிங்க. இப்போ மற்றவங்க எதிர்பார்க்குறதையே வந்து நாம் செய்யணும் அப்படின்னா எல்லாரையுமே நம்ம சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ண முடியாது.
என் வாழ்க்கையை நான் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக வாழணும், திருப்தியோடு நம்ம வாழணும். மற்றவங்கள திருப்திப்படுத்திக்கிட்டே இருந்தால் என் வாழ்க்கையில் நான் எப்போ திருப்தியாக வாழ்கிறது? எனக்கான ஆசைகளும் எனக்கான பிரயாசங்களும் இருக்கும்ல, எனக்கான மேலோக்குன சிந்தனைகள் இருக்கும், என் வாழ்க்கையில் நான் எப்படி முன்னேறணும் அப்படின்னு இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா, சில பேர் தாழ்வாக பேசுகிறத பேசுகிறத கேட்டு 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 கேட்டே இவங்க மேலே இருக்கிற அந்த தன்னம்பிக்கை கூட இவங்களுக்கு இல்லாமல் போயிடுது. அந்த நம்பிக்கை இழந்துடுறாங்க. ஆமாம், அவங்க நினைக்கிற மாதிரி தான் போல, நான் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை போல, நான் வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. நோ, நம்மளை வந்து ஒருத்தவங்க தாழ்வாக நினைக்கிறாங்கன்னா அங்கே தாங்க நம்ம வந்து வைராக்கியமாக வந்து தட்டிட்டு எழும்பிடணும். என்னையா நினைக்கிறேங்கிற ஒரு வைராக்கியம். அவங்க எதிர்பார்க்குற மாதிரியே நம்ம வாழ்கிறோன்னா அப்புறம் வாழ்க்கையில் வந்து எல்லாரும் எதிர்பார்க்குறத தான் நம்ம செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கணும். ஐயோ இவங்களுக்கு இது பிடிக்கும், அவங்களுக்கு இது பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தோசை சட்னியை மாற்றுற மாதிரி நம்மளுடைய லைஃப்பை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு இருக்க முடியாது. அதை புரிஞ்சுக்கோங்க. ஏதோ ஒரு சாப்பிட்ற ஒரு விஷயத்தில் ஓகே இவங்களுக்கு இது பிடிக்கும், அதனால் அவங்களுக்கு இதை வச்சேன், கார சட்னி வச்சேன், இல்லை வேர்க்கடலை சட்னி வச்சேன், இல்லை தக்காளி சட்னி வச்சேன்னு வச்சு கொடுக்கறதுக்கு இது சட்னியோ இட்லியோ தோசையோ கிடையாது. இது நம்மளுடைய வாழ்க்கை. நம்மளை கீழ்த்தரமாக பேசுகிறாங்க அப்படிங்கிறதுனால அதையே நினச்சிட்டு நினச்சிட்டு நம்ம வந்து நம்மளையே இன்னும் கீழ்த்தரமாக நினைக்கக்கூடாது. நீ என்னை எப்படி வேணும்னாலும் நினச்சிக்கிட்டு போ, எனக்குள்ள ஒரு சாமர்த்தியம் இருக்குது அப்படின்னு வாயாலையும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. அதை நிரூபிக்கணும். அங்கே தான் அங்கே தான் எல்லாருடைய வாயும் அடக்கிறதுக்கு இது ஒரு வழி தான். இதை விட்டால் கடைசி வரைக்கும் நம்ம இப்படியே இருந்து சாக வேண்டியது தான் இந்த உலகத்தில். நிறைய டேலண்டடான உமன்ஸ் இருக்கிறாங்க, மென்ஸ் இருக்கிறாங்க, ஆண்கள் பெண்கள் இருக்கிறாங்க. சில பேர் அவங்கள தாழ்வாக பேசி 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 பேசியே அவங்களுடைய எந்த ஒரு முன்னேற்றத்துக்கும் வாய்ப்பே இல்லாமல், ஆமாம் நான் இப்படி தான் போல இருக்குது, ஆமாம் என்னால் முடியாது போல இருக்குது, என்னால் ஆகாது போல இருக்குது அப்படின்னு அவங்க அப்படியே மாறிடுறாங்க. இன்னைக்கு இதை கேட்டுட்டு இருக்கிற நீங்கள் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் ஆமாம் எனக்கு இது இல்லை போல அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. முடியும். அவங்க நினைக்கிற அவங்க நினைக்கிற காரியங்கள் உங்ககிட்ட இல்லைன்னா உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே உங்ககிட்ட இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி அர்த்தமே கிடையாது. உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்குது, அதை கண்டுபிடிச்சி வெளியே கொண்டு வாங்க. அதை கண்டுபிடிங்க. உங்களுக்கு தெரியும் எனக்குள்ளே என்னவே இருக்குதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னாலாம் நீங்கள் சொல்லவே முடியாது. இப்போ நிறைய படிக்காத பெண்கள், அம்மாமார்கள், இல்லை சின்ன வயசு உள்ள உங்களும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சென்னைக்கு போயிருந்தப்ப நான் பார்த்துருந்தேன், ஒரு ரோட்டில் அங்கங்கே அங்கங்கே விதவைகள். ரொம்ப எனக்கு வந்து விதவைகள் அப்படிங்கிற போது அது வேதனையாக தான் இருந்தது. பட் அவங்களுடைய அந்த தன்னம்பிக்கைன்னு ஒன்று இருந்து அவங்க செய்கிற அந்த காரியத்தை பார்க்கும்போது இப்படி இருக்கணும்பா, எல்லாத்துக்குமே வந்து எல்லாரையும் எதிர்பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு இருக்கக்கூடாது அப்படின்னு. என்னன்னா, அரிசி மாவு போட்டுக்கிட்டு அவ்வளோ வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்லேயே மாவு அரைச்சிட்டு கவரில் போட்டு அதை வந்து சேல் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு நாள் கூட லீவ் எடுக்க முடியல. ஏன்னா அவங்களுக்கு எந்த எஜமானும் கிடையாது, அவங்க தான் எஜமான், அவங்க தான் உழைப்பாளியும் கூட. பட் அவங்கள வந்து கேட்குறாங்க, ஏம்மா மாவு போடலையே இன்றைக்கி, நீங்கள் வந்து இல்லாத போயிட்டீங்க, எங்கள் வீட்டில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் திட்டினாரு, இன்றைக்கி வந்து நைட்டு எங்கள் வீட்டில் தோசையே சுடுறதுக்கு இல்லாத போயிடுச்சு அப்படின்னு வந்து டிஃபன் செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்களேன், அவங்களுக்கு வந்து அவங்க படித்து பெரிய ஆஃபீஸுக்கோ இல்லை ஒரு ஐடி கம்பெனிக்கோ போய் வேலை செஞ்சு சம்பாதிக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மொழி பிரச்சனைகள் இல்லைங்களா, இங்கிலீஷு பேச தெரியாது, தமிழ் தான் பேச தெரியும், அவ்வளோ வந்து படித்தவங்களும் கிடையாது கிடையாது. பட் அவங்க படிக்கலை அப்படிங்கிற ஒரு காரியத்தை வச்சு என்கிட்ட எதுவுமே வந்து இல்லை, என்கிட்ட டேலண்ட் இல்லைன்னு அவங்க உட்காந்துருந்தா இன்றைக்கி அவங்க பத்து ரூபா சம்பாதிக்க முடியாது. ஒரு பாட்டிமா சொல்கிறாங்க, என் மருமக வேணாம், உங்களால் உடம்பு முடியல, நீங்கள் விட்டுருங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் ஒரு பத்து நாள் நான் விட்டுட்டேன், ஆனால் மறுபடியும் வந்து நான் இந்த வேலையை வந்து செய்கிறேன். ஏன்னா ஏதோ ஒரு செலவுக்கு அடிச்சுட்டு போகுது இல்லையாம்மா, பாரமாக இருக்கக்கூடாது இல்லை. சாகிற வயசுக்குள்ளே இருக்கிற ஒரு பாட்டிமா வந்து இந்த வார்த்தையை சொல்கிறாங்க. நம்மெல்லாம் இன்னும் வாழ்கிற வயசுக்குள்ளே இருக்கிறோம். எவ்வளோ நாள் கடவுள் நம்மளுக்கு ஆயுசு நாட்களை வச்சுருக்கிறாங்களோ இதில் வயசானவங்க மட்டும்தான் மறிச்சு போயிடுறாங்க, அது வரைக்கும் மரணமே வருதில்லை அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. ஆறுலேயும் சாவு நூறுலேயும் சாவுங்கிற மாதிரி சாவுங்கிறது எல்லாருக்குமே வருது. பட் நான் வாழ்ந்த நாட்கள் இருக்கே, நான் வாழ்ந்து முடிச்ச நாட்கள் இருக்கே, அதில் நான் என்ன செஞ்சேன், அதில் நான் என்ன சாதித்தேன்? உலக சாதனையாக படிக்காவிட்டாலும் என் வாழ்க்கையிலையாவது நான் எதையோ ஒன்று சாதிச்சிருக்கணும்ல, அதில் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நம்ம யோசித்து செயல்படணும். அதுதான் வாழ்க்கை. மற்றவங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்க சொல்கிறாங்கன்னு அவங்களதே இன்னும் எவ்வளோ நாட்கள் வந்து நீங்கள் கேட்டுட்டு இருக்க போகிறீங்க? முடியாது முடியாதுன்னு அவங்க சொல்கிற மாதிரி நீங்களும் அப்படியே தான் யோசித்துக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தீங்கன்னா நிஜமாக அவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் ஆளாயிடுவீங்க. உங்களால் முடிஞ்சதை, உங்களால் என்ன முடியுதோ அதை நீங்கள் செய்யுங்க, அதை நீங்கள் செய்யுங்க. இன்றைக்கி பாருங்களேன், ஒரு சின்ன வந்து கடை வச்சுருப்பாங்க. ஆனால் பாருங்கள், அவங்களுடைய முயற்சி, அவங்களுடைய உழைப்பு இன்றைக்கி ஒரு பெரிய கடையை வந்து வச்சு ரன் பண்ணுற அளவுக்கு வராங்க. ஒரு சின்ன பிஸ்னஸ் தான். எடுத்ததுமே நம்ம வந்து சில பேரெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, இது ஏதாவது பண்ணணும், இதுக்கு இவ்வளோ செலவு பண்ணணும், அதுக்கு அவ்வளோ பண்ணணும், இவ்வளோ பண்ணணும் அப்படின்னு ஒரு பெரிய பட்ஜெட்டே போட்டுருவாங்க. அவ்வளோலாம் போட்டால் நம்மளால் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. நம்மளால் என்ன முடியுதோ சிறுக விதைச்சி பெருக அறுக்கிறவங்களா நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம வந்து டிசைட் பண்ணும்போது நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு சாதிக்கிறவங்களா மாத்திரமே இல்லை, இந்த உலகமே நம்மளை திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்முடைய லைஃப்பை வந்து நம்மளால் கண்டிப்பாக கொண்டு வர முடியும். மற்றவங்களுடைய வார்த்தை, மற்றவங்க வந்து சொல்கிறாங்கன்னு அவங்க தான் நம்மளை கீழ்ப்படுத்துகிறாங்கன்னா நம்மளை குறித்து நம்மளும் வந்து கீழ்த்தரமாக நினைக்கக்கூடாது. ஆமாம், என்னால் முடியல போல் இருக்குது, எனக்கு இது ஆகலை போல் இருக்குது, இவங்க இப்படி சொல்லிட்டாங்க, அவங்க அப்படி சொல்லிட்டாங்க, எனக்கு நடக்கிறதெல்லாம் பார்த்தா இப்படி தான் இருக்குது, அவ்வளோதான், அவங்க சொன்ன மாதிரியே ஆயிடும் போல் இருக்குது. ஏங்க, யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிற மாதிரி என் வாழ்க்கை ஆயிடும் போல் இருக்குதுன்னு யோசிக்கிற நீங்கள் என் வாழ்க்கையை இப்படி என்னால் மாற்ற முடியும், நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு ஏன் ஒரு வைராக்கியத்தை வச்சு நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையை மாற்றி நம்மளை கேவலமாக பேசுகிறவங்களுக்கு முன்னாடி முடியுங்கிறத சாதிச்சு நம்மளால் காட்ட முடியாதா? முடியும். எல்லாத்துக்கும் மனசினுடைய வலிமை தான், வலிமை தான். நான் நிறைய பேரை பார்த்துருக்குறேன். ஏன் இப்படி இருக்கீங்க, நல்லா படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்குள்ளே இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இதை செய்ய ஆரம்பிங்களேன் அப்படின்னா, எங்கெங்க சகோதரி செய்யறது, இப்படி சொல்கிறாங்க, என்னை ஊக்குவிக்கிறதுக்கு யாருமே இல்லை. எல்லாருக்குமே ஊக்குவிக்கிறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, எல்லாருக்குமே கிடைக்க மாட்டாங்க. யாரோ ஒரு ஒருத்தருக்கு தூக்கி விடுறதுக்கும் ஊக்குவிக்கிறதுக்கும் கிடைப்பாங்க. சில பேர் யாருமே இருக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து தூக்கி விட்டு எழுந்து சாதிக்கிறதும் சாதிக்கிறத விட ஒருத்தருங்க வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி அந்த விஷயத்தில் நம்ம வந்து மேலே வர்றதை விட நம்மளாவே தனி ஆளாக சிங்கம் சிங்காலாக தான் இருக்கோங்கிற மாதிரி நம்ம ஒரு தனியாக ஆளாக நின்று ஏங்க நம்ம வந்து செயல்பட முடியாதா என்ன? கண்டிப்பாக முடியும். அதான் நான் சொல்கிறேனே, நம்ம மனசு வச்சா முடியாதது எதுவுமே இல்லை. ஒன்று சொல்லிட்டாங்களா? நான் இதுக்கு தான் இந்த வீடியோவே வந்து அப்லோட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போது இந்த களை செடிகளெல்லாம் நான் எடுத்துகிட்டு இருக்கிறேன். எடுக்க வேண்டியதை நம்ம எடுத்துக்கிடணுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எதை எடுக்கணுமோ அதை எடுக்கணும். சில நிலத்துங்களெல்லாம் நான் பார்க்குறேன், மருந்து எல்லாம் அடித்து வந்து பயிர் வகைகளை செய்யணும்னு விரும்பாதவங்கெல்லாம் ஒரு நல்ல பயிர் வகைகளை வந்து போட்டு முதல்ல அவங்க என்ன பயிரிட போகிறாங்களோ அதுக்கு முன்னாடியே வேறு தானியங்களை வந்து பயிரிட்டு அதை குறிப்பிட்ட காலம் வரைக்கும், எனக்கு தெரியல, அதை குறிப்பிட்ட காலம் வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நான் இந்த கொடிக்கே இதை போட்டு விடுறேன். அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை வந்து ஏர் ஓட்டிடுறாங்க. சரிங்களா? கத்திரிக்காய் செடியும் இருக்குது, நான் மெரிச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவங்க ஏர் ஓட்டி அதை வந்து அந்த மண்ணை வந்து வளப்படுத்துகிறாங்க.
அந்த மண்ணினுடைய தரத்தை வந்து நல்லா வலுவாக்குறாங்க. அப்படிதாங்க நம்ம கூட தன்னம்பிக்கைங்கிறத நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நம்ம வலுப்படுத்தணும். நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு நம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறத, நாம் யோசிக்கிறத, நம்ம பேசுகிற விஷயத்தை செயல்பாட்டுக்கு கொண்டு வரணும். அது நல்ல பலனை தரும். எதை அந்த மண்ணுக்குள்ளே விடணுமோ அதை அந்த மண்ணுக்குள்ளே விட்டுறணும். எதை மண்ணிலிருந்து நம்ம வேரோடு பிடுங்கி எறியணுமோ அதை பிடுங்கி எரிஞ்சிடணும். அதாவது முன்னாடி போடுறது வந்து இந்த மாதிரி இந்த மண் வளத்தை வந்து அதிகமாக்குறதுக்காக தான் ஒரு பயிராக வந்து அதை போட்டு அந்த செடிகள் எல்லாம் வளர்ந்த பிற்பாடு அதை வந்து ஏர் ஓட்டி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து இவங்க நாற்று போடுறதோ மற்ற காரியங்களை பயிரிடுறதோ வந்து செய்கிறாங்க. பயிரிட்ட பிற்பாடு இப்படி கிளைகள் வருது பார்த்திங்களா, கிளை செடிகள் தேவையில்லாதது. அதாவது நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இவங்க தேவை, இது எதுக்குமே நமக்கு வந்து பிரயோஜனம் இல்லாதவங்க. நம்ம ஊற்றுற தண்ணி வந்து இவங்கள எடுத்துப்பாங்க. அந்த தண்ணியை நம்ம எதை வந்து வளர்க்குறோமோ அந்த செடிக்கு நம்ம கொடுக்கும் பொழுது அது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வந்து வளரும், நம்ம க்ரோத்தாகவும் நல்ல ஒரு பலனையும் வந்து நமக்கு தரும். ஆக நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் இந்த பதிவு மூலிமா அப்படின்னா, எதை போடணுமோ அதை உங்கள் மனசுக்குள்ளேயும் சிந்தனைக்குள்ளேயும் பாசிட்டிவாக போடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். எதை பிடுங்கணுமோ, எதை அறுக்கணுமோ, எதை வேரோடவே பிடுங்கி எறியணுமோ, எது இருக்கக்கூடாதோ அந்த எண்ணங்களை, அந்த தீய எண்ணங்களை, அந்த நெகட்டிவான திங்ஸை, அந்த நெகட்டிவான தாட்ஸை நீங்கள் வந்து எடுத்துட்டு விட்டுருங்க, தூக்கி போட்டுருங்க. அதை தூக்கி போட்டால் மட்டும்தான் உங்களால் வந்து நல்ல ஒரு பலனை வந்து எப்படி ஒரு செடி தரமோ அப்படி உங்கள் வாழ்க்கையில் உடைய அர்த்தத்தை வந்து நீங்கள் பார்க்க முடியும். மற்றவங்க தாழ்வாக பேசுகிறாங்கன்றதுக்காக நீங்கள் தாழ்வான ஆள் இல்லைங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. தயவு செய்து நல்லா புரிஞ்சுக்குங்க. அவங்க நினைக்கிற மாதிரி ஒரு சீப்பான ஆளோ, ஒரு கேவலமான ஆளோ, ஒரு தரைகுறைவான ஆளோ நான் கிடையாது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உங்களுக்குள்ளே கொண்டு வந்து நீங்கள் உங்களுக்குள்ள திறமைகளை வெளியே கொண்டு வந்து என்னால் முடியும்னு நீங்கள் முடிச்சு காட்டுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களை மாதிரி ஒரு டேலண்ட் யாருமே இருக்க முடியாதுங்க. நம்ம வந்து நினைக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து என்னால் முடியாது, என்னால் முடியாது, என்கிட்ட எந்த திறமையும் இல்லை, நான் பிறந்ததே வேஸ்ட்டு, நான் பிறந்தே இருக்கக்கூடாதோ இந்த உலகத்தில் அப்படின்னலாம் நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா. அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. சில பேரால் எதுவுமே வந்து முடியவே முடியாது. அவங்களெல்லாம் நீங்கள் பாருங்கள், சில பேரால் ஒன்றுமே முடியாதுங்க. ஆனால் அவங்களுக்குள்ள ஒரு திறமை இருக்குது. அவங்களுக்குள்ள தன்னுடைய வாழ்வாதாரங்களை வந்து அவங்களால வந்து சந்திச்சுக்க முடியும், அவங்களால வந்து செஞ்சுக்க முடியுங்கிற வந்து விஷயங்கள் வந்து நிறையவே இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இதை சொல்கிறேன்னே தவிர உங்களுடைய எண்ணங்கள் வந்து இதுவாக இருக்கக்கூடாது, இப்படியோ இருக்கிறாங்க அப்போ நம்மளால் ஏன் முடியாதுன்னு நீங்கள் யோசிக்கிறதுக்காக மட்டும்தான் இதை நான் சொல்கிறேன்னே தவிர யாரையும் தரைகுறைவாக நினைக்கிறதுக்காக நான் சொல்லலை. சில பேருக்கு வீடு இல்லை, வாசல் கிடையாது, ஆனால் குடும்பங்கள் இருக்குது, மனைவி பிள்ளைங்க இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் ரோட்டில் வாழ்கிறாங்க. அவங்க எல்லாம் வாழலையா? ஐயோ நானே ஒரு தனிச்சிருக்கிறேன், நானே வந்து ஒரு கூலிக்கு மாரடிக்கிறேன், எனக்கு சொந்த வீடே இல்லை, எனக்கு வீடு வாசல், என்னால் வாடகை கட்டி கூட ஒரு வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு நினச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குமா? அவங்களுக்கு பிள்ளைங்க இருப்பாங்களா? பிச்சை எடுக்கிறாங்க. கடை கடையாக அவங்களால போக முடியல, மற்ற இடத்துல போக முடியலன்னா ஒரு கோவில் வாசல்லையோ இல்லை நடக்கிற பாதையிலையோ உட்காந்து அவங்க எடுக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரத்தை அவங்க சந்திச்சு கொள்கிற அளவுக்கு கடவுள் ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள வந்து நடத்துகிறாங்க. சில பேரெல்லாம் நீங்கள் பாருங்கள், இப்போ நான் ஒரு மேரேஜுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வாட்டர் can, water bottle, காலியான பாட்டில். ஒரு நல்ல வாலிப பிள்ளையாக தான் இருக்கிற அப்படி தம்பி எல்லாம் போட்டுட்டு இருந்தது எல்லாம் மொத்தமாக குவிச்சு ஒரு பக்கம் சேர்த்துட்டான். அப்படி ஐயோ இந்த பாட்டில் எல்லாம் நான் பொறுக்கிட்டு இருக்கிறேனே, என்னை வந்து கேவலமாக நினச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா, அவருக்கு யார் வந்து அவங்களுடைய மனைவி பிள்ளைக்கு யார் வந்து ஆகாரத்தை கொடுத்தோ அவங்களுடைய வாழ்வாதாரத்தை யார் பொறுப்பெடுத்துப்பாங்க? எந்த ஒரு வேலையும் நம்ம கேவலமாக நினைக்காம, அதை கீழ்த்தரமாக நம்ம நினைக்காம, நாம் செய்கிற வேலையை தெய்வமாக கடவுளாக நினச்சிட்டு நம்ம செய்கிற வேலையை இந் வந்து கடவுள் நமக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு கடவுளுக்கும் நம்ம நன்றி சொல்லிட்டு நாம் அந்த வேலையை செய்யும் பொழுது நம்மளால் கண்டிப்பாக முன்னேறி வர முடியும். நம்மளாலையும் பத்து ரூபாய் சம்பாதிக்க முடியும். யாருக்குமே டேலண்ட் இல்லாமல் இல்லை, எல்லாருக்கும் டேலண்ட் இருக்குது. உங்களுடைய டேலண்ட்டை நீங்கள் கொண்டு வரலன்னா அதை எப்பவுமே கொண்டு வர முடியாது. மற்றவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களா, உதவியாக இருக்கிறாங்களா, நீங்கள் வாங்கன்னு சொல்கிறாங்களா, கண்டிப்பாக நீங்கள் வெளியே வாங்க. நான் ஒரு வீடியோ பதிவை பார்த்தேன், ஒரு தையல் நொடி வீ வீடியோ பதிவை பார்த்தேன். அந்த சகோதரி சொன்னாங்க, இத்தனை நாட்களுக்குள்ளே இத்தனை ப்ளவுஸை வந்து நீ கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும் லேஸில் வச்சு தான் அப்படின்னு சொன்னாங்க. யார் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய தோழி. எத்தனை நல்ல தோழிகள் இருக்கிறாங்க பாருங்களேன். நம்மளை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு கூட ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின் போது நம்ம சந்தோஷப்படணும். நிறைய பேர் வந்து என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்போம். நான் கூட நிறைய பேரை என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். சில பேர் கே கேட்பாங்க, கேட்டுட்டு சொல்லுவாங்க, நீங்கள் நீங்கள் வந்து பேசின அந்த என்கரேஜான வார்த்தை எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்தது, நான் இந்த வேலையை செஞ்சேன், இன்னைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிறேன்னு சொன்னவங்களும் உண்டு. ஆனால் சில பேர் வந்து நீங்கள் அன்றைக்கே சொன்னீங்க, அதை நான் கேட்டிருந்தேன்னா இன்றைக்கி நான் லட்சம் சம்பாரிச்சிருப்பேன், நான் எவ்வளோ சம்பாரிச்சு இன்றைக்கி ஒரு நான் பெரிய லெவலில் நான் வந்திருப்பேன், அன்றைக்கி உங்கள் வார்த்தையை நான் கேட்கலையேன்னு இன்றைக்கி ஃபீல் பண்ணுறவங்களும் நிறைய பேர் உண்டு.
நம்ம யாராவது என்கரேஜ் பண்ணுறாங்க அப்படின்னா கடவுள் நம்மளுக்கு கொடுத்த ஒரு பெரிய பொக்கிஷம் அவங்க நினைங்க. அவங்கள வந்து அற்பமாக நினைக்காதீங்க. அதை ஏற்றுக்குங்க. இதெல்லாம் ஆகுமா, ஒரு ஊறுகாய் போட்டு வீங்க அப்படின்னு சொன்னால் ஊறுகாய் போட்டு விற்றா யாருங்க வாங்குவாங்க? கண்டிப்பாக வாங்குவாங்க. போடாததுக்கு முன்னே, செய்யாததுக்கு முன்னே நமக்கு அது ஒரு தடையாக நம்ம சொல்லிட்டோன்னா நம்மளை அப்போ என்ன தான் செய்ய போகிறோம் நம்ம? யோசிங்க. ஸோ இன்றைக்கி நான் எப்படி என்னால் முடிஞ்ச கொஞ்சம் களைகளை வந்து நிறைய எடுக்க முடியலனாலும் கொஞ்சம் களைகளை வந்து நான் எடுத்து போட்டேன்னு, அந்த மாதிரி உங்களுக்கு எது நெகட்டிவான தாட்ஸ் எல்லாம் இருக்கோ, அதாவது வந்து உங்களை குறித்து கீழ்வான எண்ணங்கள், தவறான எண்ணங்கள், முடியாதுங்கிற எண்ணங்கள் இருக்கோ, அதெல்லாம் தயவு செய்து இன்றைக்கி நான் இந்த களை செடிகளை வேரோட பிடுங்கி போட்ட மாதிரி நீங்களும் பிடுங்கி போடுங்க. பிடுங்கி எடுத்து போட்டுருங்க. அதெல்லாம் வேண்டாம் நமக்கு. உங்களுடைய திறமையை, உங்களுடைய சாமர்த்தியத்தை கொண்டு ஞானமாக செயல்பட்டு மேலே வாங்க. கண்டிப்பாக கடவுளும் உங்களுக்கு உதவியாக இருக்கிறவங்களும், உங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கிறவங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும்னு தான் மற்றவங்க வந்து சொல்கிறாங்க. சில பேர் நம்மளை விழுத்துறதுக்கே சில பிளான்ஸ் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நம்மளை உயர்த்துறதுக்குன்னே சில பேர் திட்டங்களை சொல்லுவாங்க. எது உங்களை உயர்த்தக்கூடிய திட்டமாக இருக்குதோ அந்த தி திட்டத்தை நீங்கள் கை கொள்ளுங்க, செயல்படுத்துங்க, கண்டிப்பாக நீங்கள் சாதிப்பீங்க. சொந்தங்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வார்த்தை எனக்கு தெரிஞ்ச இவங்களுக்கு அனுப்புனா இது கொஞ்சம் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், இல்லை மோட்டிவேஷனாக இருக்கும், அவங்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட தயவு செய்து இதை அனுப்புறதுக்கு தயங்காதீங்க. இதை பார்த்துக்கொண்டே அப்படியே அவங்களுக்கும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க. Happy gardening.